அரும்பாடுபட்டு தமிழ் வளர்த்த திரு உ வே சுவாமிநாத ஐயரை வணங்கி துவங்குவோமாக. இதுவரை நாம் கண்டுகொண்டு வந்தது சங்க இலக்கியத்தில் வேதம் எவ்வாறு போற்றப்படுகிறது, வேத வாழ்வு எவ்வாறு கடைபிடிக்கப்படுகிறது, வேதத்தில் உள்ள சடங்குகள், முக்கியமாக வேள்விகள் எவ்வாறு செய்யப்பட்டன முதலிய விஷயங்கள். இதற்கு மேல் சங்க காலத்தில் வழிபடப்பட்ட தெய்வங்கள் எவை என்கிறதை காண உள்ளோம். வேதம் நிறைந்த தமிழ்நாடு என்கிற தலைப்பில் தெய்வங்களை கொண்டு வருவதற்கு காரணம், சங்க இலக்கியத்தில் உள்ள தெய்வங்கள் வேதங்களோடு தொடர்பு உடையவை, வேதங்களை ஆதாரமாக கொண்டவை. இந்த தெய்வங்களுக்கு வேதங்களோடு தொடர்பு என்ன என்பதையும் தொடர்ச்சியாக காண உள்ளோம். முக்கியமாக மூன்று தெய்வங்கள் அதிகமாக சங்க இலக்கியங்களில் வருகின்றன. முருகப்பெருமான், சிவபெருமான், திருமால் எனும் நாராயணன். இவர்களில் நாம் முதலாவதாக இப்பொழுது முருகப்பெருமானை எடுத்துக்கொள்ளுவோம். முருகனை பற்றி எங்கு எங்கு எப்படி எப்படி வருகிறது என்பதையும், முருக தத்துவம் என்ன என்பதையும், முருகப்பெருமானுக்கும் வேதங்களுக்கும் என்ன தொடர்பு என்பதையும் விரிவாக இப்பொழுது காண உள்ளோம். முருகப்பெருமானை பற்றி பாடும் சங்க இலக்கியங்களில் மிகவும் முக்கியமானது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படை முழுவதுமே முருகனை பற்றிய துதிபாடல்தான். அத்திருமுருகாற்றுப்படை எப்படி துவங்குகிறது என்கிறதை இன்று காண்போம். உலகம் உவப்ப வலம் ஏற்பு திரிதரு பலர் புகழ் ஞாயிறு கடல் கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேண் விளங்கு அவிர் ஒளி.
சங்க இலக்கியங்களில் முதல் இலக்கியமாக திருமுருகாற்றுப்படை வருகிறது. காலத்தை கொண்டு சங்க இலக்கியங்கள் அமைக்கப்பட்டன என்று கூறுவதற்கில்லை. சங்க இலக்கியங்களில் முதல் இலக்கியம் திருமுருகாற்றுப்படை என்று கூறும் பொழுதே சங்க இலக்கியங்களில் எல்லாவற்றையும் விட பழமையானது திருமுருகாற்றுப்படை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. சங்க இலக்கியங்களில் எது முதல், எது இரண்டாவது, எது மூன்றாவது என்று அமைப்பாக தொகுத்தவர்கள் அமைத்திருக்கின்றனர். அவ்வாறு அமைத்ததற்கு என்ன காரணம் என்று அடியனுக்கு தெரியாது. ஆனால் காலத்தை கொண்டு அமைத்திருக்கின்றனர் என்றும் கூறுவதற்கில்லை. பதினெட்டு இலக்கியங்கள் சங்க இலக்கியங்களில் உள்ளன. நமக்கு கிடைக்கப்பெற்ற இலக்கியங்கள் இவைகள் தொகுக்கப்பட்டனவையே. பாரதம் பாடிய பெருந்தேவனார் எனும் மிகப்பெரிய புகழ்வாய்ந்த புலவர் மற்றும் சில அறிஞர்கள் அவர்கள் சங்க இலக்கியங்களை தொகுத்தனர். சங்க இலக்கியங்களை இயற்றிய காலம் வேறு, தொகுத்த காலம் வேறு. ஆனால் தொகுத்த காலமே ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்ட விஷயம். பாரதம் பாடிய பெருந்தேவனாரை பழங்காலத்து உ வே சாமிநாத ஐயர் என்று கூற முடியும். ஆனால் ஏன் இவ்வாறு தொகுக்கப்பட்டது? ஒரு இலக்கியத்திற்கு அடுத்தது மற்றொரு இலக்கியம் என்கிற விஷயம் நமக்கு புரியாத விஷயம். ஆனால் ஒரு விஷயம் புரிகிறது, திருமுருகாற்றுப்படை ஏன் முதலில் வர வேண்டும்? இது பற்றி அடியேனுடைய கருத்தை கூறுகிறேன். திருமுருகாற்றுப்படைத்தான் உலகம் உவப்ப என்று ஆரம்பிக்கிறது. சங்கத்தொகையை, சங்க இலக்கியங்களை முறையே படிக்க வேண்டும் என்று அமர்ந்தால் அதில் முதல் வாக்கியம் உலகம் உவப்ப என்று வரவேண்டும் என்று தொகுத்தனர், நினைத்தனர்.
தொகுத்தோர் இவ்வாறு நினைத்தனர் என்று எண்ணுகிறேன். உலகம் உவப்ப என்பதில் அப்படி என்ன இருக்கிறது என்றால், உலகம் உவப்ப என்பதுதான் நமது சமயம், நமது சமயத்தின் அடிப்படை. இச்சமயத்தில் பல வழிபாடுகள் இருக்கலாம், பல சடங்குகள் இருக்கலாம், எது இருந்தாலுமே ஆனால் அடிப்படை யாதெனில் எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்பதுதான். வேதங்கள், வேதாங்கங்கள், உபவேதங்கள், இதிகாச புராணங்கள், அதன் பிறகு பிராந்திய மொழிகளில் பாடப்பட்ட பட்டாங்குகள், இவை அனைத்திலும் ஒருமுகப்பட்டு வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்றால் எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதுதான். தினந்தோறும் பிரார்த்தனை செய்து கொள்ளுகிறோம், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்று, சர்வே பவந்து சுகினஹா என்று வேண்டுகிறோம். இப்படிப்பட்ட வேண்டுதல் வேதத்தில் எங்கும் குறைவாக காணப்படவில்லை. வேதங்களை புரட்டி பார்த்தால் இந்திர ஆசாபியஸ்பரி சர்வாபியா அபயங்கரத்து, இந்திரன் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அபயம் கொடுக்கட்டும். மித்ரஸ்யாகம் சக்ஷுஷா சர்வாணி பூதானி சமீட்சே, அன்பு கண்ணால் உலகில் உள்ள யாவரையும் காண்போமாக. எஸ்து சர்வாணி பூதானி ஆத்மன் ஏவ அனுபஷ்யதி, எவன் ஒருவன் அனைத்து உயிர்களையும் ஆன்மாவாகவே பார்க்கிறானோ, ஆன்மாவில் அனைத்து உயிர்களையும் பார்க்கிறானோ அவன் யாரையும் வெறுப்பதில்லை முதலிய சொற்கள் ஏராளம். விஸ்வஜன்யாம் மதிம், உலக நன்மைக்கான மதி, அந்த மதியை கொடுங்கள் முதலிய பிரார்த்தனைகளும் ஏராளம். அதை அனுசரித்தே ராமாயணத்திலும் ஆரம்பத்திலேயே வால்மீகி நாரதரை பாற்று கேட்கக்கூடிய கேள்வி, சர்வபூதேஷு கோ ஹிதஹா, எனக்கு ஒரு நாயகனை பற்றி தெரிய வேண்டும், அந்த நாயகன் உலக அனைத்திற்கும் உள்ள நன்மையை புரிபவனாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார். ராமாயணம் முழுவதும் அத்தன்மையை காண முடியும். அனைத்துயிருக்கும் நன்மை செய்பவன் ராமன் என்கிறது திருப்ப திரு திரும்ப திரும்ப வரக்கூடிய விஷயம். விஸ்வேஷாம் ஹிதஹா என்கிற சாமவேத மந்திரத்தை அனுசரித்து எல்லோருக்கும் ஹிதம் செய்பவன் ராமன் என்று ராமாயணம் முழுவதும் பல இடங்களில் இந்த வாக்கியம் வந்து கொண்டே இருக்கும். ராமஹா சர்வஸ்ய லோகஸ்ய சுபே ஹிதேஷு அபிரத சதா என்கிறபடி பாரதம் முழுவதிலும், அதுவும் பீஷ்மர் தர்மபுத்திரனுக்கு தர்மத்தை உபதேசம் பண்ணும் இடத்தில் முக்கியமாக அவர் கூறுவது, பல தர்மங்களை நான் கூறலாம், ஆனால் இந்த எல்லா தர்மங்களுமே எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்கிற தன்மையை அடிப்படையாக கொண்டவை, கொள்ள வேண்டும். எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்கிறதை அடிப்படையாக கொண்டு தர்மத்தை விளக்குக. எத்தனை தர்மங்கள் உலகத்தில் இருந்தாலும் அவை அனைத்தும் எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்பதை அடிப்படையாக கொண்டதா என்று பார்த்துதான் அவைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விடயத்தை வேதத்திலிருந்து ஆரம்பித்து நேற்று வந்த தாயுமானவ சுவாமி முதலிய சித்தர்கள் வரைக்கும் எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்கிற ஒரு கருத்தை பறைசாற்றுகின்றனர். அப்படிப்பட்ட கருத்து நமது சடங்குகளுக்கு, நமது வழிபாடுகளுக்கு, நம்முடைய நம்பிக்கைகளுக்கு அடிப்படையாக இருந்திருக்கின்றது. அந்த ஒரு கருத்தை கொண்டு இச்சங்கத்தொகை, சங்க இலக்கியங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று தொகுத்தவர் அல்லது தொகுத்தவர்கள் நினைத்திருக்க வேண்டும். அக்காரணத்தால் இவ்விலக்கியத்தை கொண்டு சங்க இலக்கியங்கள் ஆரம்பிக்கின்றன, சங்கத்தொகை ஆரம்பிக்கிறது. திருமுருகாற்றுப்படை ஆரம்பத்தில் இவ்விஷயம் எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்கிற இவ்விஷயத்தை கூறுகிறார். இப்பாடல் உலகம் உவப்ப, உலகமே மிகவும் சந்தோஷப்படுகிறது, உலகமே உகக்கும்படியாக கதிரவன் இருக்கிறார் என்று இங்கு ஆச்சரியமாக இந்த சங்கத்தொகையின் ஆரம்பம். மேலும் தொடர்ந்து நாளை காணலாம்.